ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ், ரொம்பவே பாப்புலரான ஒரு ப்ரைம் டைம் சீரியலில் ஒரு பாப்புலர் ஆக்டர் என்ட்ரி கொடுக்குறாங்க. பட் கெஸ்ட் அப்பியரன்ஸாக இல்லை வந்துட்டு ரெகுலராக அப்படின்றது போக போக தான் தெரியும். என்ன சீரியல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜீல டைம் சேஞ்ச் ஆகி ராக் பண்ணிட்டு இருக்க நம்ம வீரா சீரியல். இதில் நமக்கு பிருந்தா அண்ட் கார்த்தியோடைய மேரேஜ் ட்ராக்கை நோக்கி தான் வந்து மூவ் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ இந்த சீரியலில் ஒரு செலிப்ரேஷன் மோட், கேக்கெல்லாம் கட் பண்ண பிக்சர்ஸ்லாம் ஷேர் ஆச்சு. எல்லாரும் செம்ம பியூட்டிஃபுல்லாக இருக்காங்க. அதுவுமே இது வந்து பார்த்தீங்கன்னா பொழுது வெடிச்சு, அதாவது அவங்களோட வெட்டிங் ரிசப்ஷன் தான் இப்போதைக்கு போயிட்டு இருக்கு. ஸோ மார்னிங் அந்த திருமண ட்ராக் இருக்கும் இல்லையா, அப்போ அந்த காஸ்டியூமில் தான் பிக்சர்ஸ்லாம் வந்து ஷேர் ஆகிருந்துச்சு. அந்த கேக் கட்டிங் செலிப்ரேஷன் பிக்சர்ஸ் இங்கே உங்களுக்காக ஷேர் பண்ணியிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் அப்கமிங்கில் வெள்ளைத்திரை நடிகர் ஆக்டர் ராம்கி அவர்கள் என்ட்ரி கொடுக்க இருக்காங்க. அறிவு அப்படின்ற கேரக்டரில் நம்ம வீரா அண்ட் சிஸ்டர்ஸ் இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய பிரதர் மாதிரி என்ட்ரி கொடுக்குறாங்க. ஸோ அவங்க வந்து ரொம்பவே பாசிட்டிவான கேரக்டரில் நம்ம ஹீரோ மாறன் இருக்கார் இல்லையா, அவருக்கு சப்போர்ட்டிவாக இருக்காங்க. வந்ததுமே வந்து நம்ம ராமச்சந்திரன் ஐயாவை போய் காப்பாற்றி கூட்டிகிட்டு வர மாதிரி ஒரு பிளாக் பஸ்டர் ஒரு ஃபைட் சீக்வன்ஸ் வந்து அங்கே வச்சிருக்காங்க. இந்த மேரேஜ் முடிகிற வரைக்கும் எனக்கு தெரிஞ்சவருடைய ட்ராக் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். எல்லா தடைகளையும் தாண்டி எப்படி பிருந்தா அண்ட் கார்த்தியோடைய மேரேஜ் நடக்குது, அதுக்கு இன்னும் எத்தனை வாரங்கள் ஆகும் அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.